கேரம் போர்டு ரொம்ப நாளாக கேட்பேன், நான் இன்னும் வரையும் வாங்கி கொடுத்ததே இல்லை.
கேரம் போர்டா? ஆ, ஏன்
வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நான் வார சம்பளம் தான் வாங்குறேன். வாரம் நாலாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன். மாதம் வாடகையே நாலாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறேன். இது போக இதர செலவு இருக்குது, படிப்பு செலவு இருக்குது. இவங்க கேட்கறது ஒன்று ஒன்று ஆரம்பத்தில் வாங்கி கொடுத்தா தான் சார் இருந்தேன். ஊடால கொஞ்சம் கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால இப்போ படிப்புக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். சாப்பிட்ற பொருள் இருந்தாலும் கடனை வாங்கி தான் சார் ஏதாச்சும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது விளையாட்டு பொருள் கேட்கறத வாங்கி கொடுக்காத ஒரு கஷ்டம் தான் சார் என்ன என்றைக்குமே இருந்துட்டு இருக்கு.
நீங்க இங்க வாங்களேன். உனக்கு சேர் எக்ஸசைஸ் தெரியுமா? காலை இப்படி விரிச்சு வச்சுக்கோங்க. ரெடி? இப்படி உட்காருங்க, கவுண்ட் பண்ணுங்க.
Four, five, six, forty nine, fifty, seventy three, four.
Okay okay okay. இந்த எக்ஸசைஸ்ல ஒரு முக்கியமான சீக்ரெட் இருக்கு. நம்ம ஒரு சேர் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன இருக்குது?
லைட்டாக.
கால் வலிக்குதா? கஷ்டமா இருக்கா? நீங்க யார் சப்போர்ட்ல இப்ப நின்னீங்க? உங்க சப்போர்ட்ல தான் நீங்க நின்னீங்க. அங்க உட்காந்துருக்க சேரு உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சது. நீங்க ஸ்கூல்ல உட்காந்துருக்க சேரு உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சது. நீங்க வீட்டுல டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுறது உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சது. கார்ல போறது, பைக்ல போறது, இதெல்லாம் உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சது. இந்த வழி இருக்குல்ல, இந்த வழி இருக்குல்ல, இதுதான் உங்க அப்பா அம்மாவோட வழி. அவங்க ஒவ்வொரு வழியோடையும் உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளை இங்க நிறைவேற்றுறாங்க. பிள்ளைங்களுக்கு புரியாத வயசு தான் இது. முதல்ல பெற்றவங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் அவங்களுக்காக அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உங்க பக்கம் நிப்பாங்க.